Neeya Naana power by அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
முதல்ல பப்ளிக் டவர் இந்த விவாகரத்தா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிய உங்க ரியாக்ஷன் என்ன மாதிரி?
இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன்.
யாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்களோ லைஃப்ல.
அவனா பண்றான், அவன் கேரகம் அப்படி இருக்கு.
சார் மனப்பக்குவம் இல்லையோ அப்படின்னு தோணுது. தாங்கிக்கக்கூடிய டாலரன்ஸ் அவங்ககிட்ட இல்ல.
டிவோர்ஸ் நடந்து போச்சு, உங்க ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் எவ்வளவு?
யூகோனால வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டாங்களோ அப்படி அந்த பொண்ணு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றேங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
பெண் டிவோர்ஸ் ஆறாங்க அப்படின்னு சொன்னா உடனே நீங்க என்ன சொல்றீங்கன்னா அந்த பிள்ளை என்ன ஆகுமோ, அப்புறம் அந்த பெண்ணை சொல்றீங்க அவசரப்பட்டுட்டாலோ,
ஒரு வார்த்தை என்று சொல்லப்பா,
அல்லது வந்து இதெல்லாம் பொறுமை இல்லாம இருக்கிறா இப்படின்னு ஒரு 5-6 பாயிண்ட் சொன்னாங்க.
இதெல்லாம் வந்து உனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆனா ஒரு ஆண் டிவோர்ஸுக்குமே உடனே அவர் ஒண்ணுமே சொல்ல, நீங்க அதுக்கு மேல உங்க அம்மாவை தான் சொல்றீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாப்பிள்ள ரொம்ப நல்லவராச்சு, ரொம்ப சைலண்ட் ஆச்சு.
அனுதாபம்லாம் படக்கூடாது.
அனுதாபம் படக்கூடாதுன்னு இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அனுதாப பரவி வேற அனுசரணை முறையில போகும்.
எங்க அப்பா சொன்னது மாப்பிள்ளை மேல எந்த தப்பும் கிடையாது, எதா இருந்தாலும் பொறுமையா போலாம்.
அவசரப்பட்டிய என்ன அப்பா லோப்பா?
தங்கமான மாப்பிள்ளைய தப்பா சொல்லிட்டியேம்மா.
வந்து உங்க கூட பேசின வரைக்கும் புரிஞ்சது உங்க ஹஸ்பண்ட் டிவோர்ஸ்க்குன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டாரு.
25 வருஷத்துக்கு அப்புறம் விவாகரத்து ஆயிருச்சான்.
அவருக்கு வந்து இப்போ நான் ஆஸ் அ ஒய்ஃபா இருந்தேன்னா எதனால அவர் வந்து இப்படி இருக்காரு, நான் கண்டிப்பா இதை நான் யோசிப்பேன் சார். டிவோர்ஸ் நான் கண்டிப்பா கொடுக்கவே மாட்டேன்.
பின்றால நிறைய போடுறான்.
திருமண முறிவை இவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், சமூகம் எப்படி பார்க்கிறது?
ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருமே நீ மேரிடான்னு தான் கேட்பாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
அது எதுக்கு கேக்குற?
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு இருக்கலாம், இல்ல கையா போடலாம்ல.
ஸோ அதுக்கப்புறம் நானாக தான் மென்ஷன் பண்ணுவேன், நான் மேரிடு அண்ட் டிவோர்ஸி அப்படின்னு நானாக தான் மென்ஷன் பண்ணுவேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
மேல கேள்வி கேட்கிற அளவு நெருக்கம் இருக்கவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனா நார்மலா இதை வலிந்து நம்ம மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
உன் ஒருத்தனுக்காக மட்டும் நான் இங்க வரல, 50 பேருக்கு சேர்த்து தான் வந்திருக்கேன்.
இல்ல நான் யாரோ எனக்கு தெரியாதவங்க, நீ அவர் பொண்ணு தானேமா, உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு கேக்குறப்போ இல்ல எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படி தான் நான் மென்ஷன் பண்ணுவேன். ஏன்னா இவங்க எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, ஆல்ரெடி நான் டிவோர்ஸ்.
தெரிஞ்சவங்க கேட்க மாட்டாங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
I am divorce. என்னால எல்லாம் முடியும், கெத்து இருக்கு. டைவர்ஸ்ன்னு சொல்றதுல கெத்து இருக்கு.
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
லூசு லூசு மாதிரி பேசுறீங்க.
ஒரு டிவோர்ஸின்னு உங்களை சுருக்கிக்க கூடாது அப்படிங்கிறத நான் ஆதரிக்கிறது.
ஒரு விவாகரத்தான ஒரு பெண்ணிடம் இந்த சமூகம் நடந்து கொள்ளுகிற அல்லது முன்வைக்கிற பார்வை, வைக்கிற பேச்சில் இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, எரிச்சலா இருக்கு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அது அவங்களுக்கும் நடக்கும், ஆனா எங்களுக்கு சாதாரணமா நடந்தா அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு பாப்பாங்க.
அது உண்மை நடக்கும், நடக்க தான் செய்யும்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
உங்களை பார்த்தாவே ஒரு பயம் வரும். இதை பாரு, நான் ஃப்ரீயா இருக்கேன், எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க கூட இருந்துட்டு இவனுக்கு சோத்தாக்கி போட்டுக்கிட்டுன்னு சொல்லும் போது
வெண்ண.
அங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன். ரொம்ப ஃப்ரீயா இருக்கும் ஜாலியா இருக்கிறதுக்கும் இந்த சமூகத்துல வந்து இடம் இருக்கான்னு கேட்டா அது நாங்களாம் தரமாட்டோம் சார்.
என்ன மதுரை லூசா?
நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்னொரு ஒரு டிவோர்ஸிய பார்த்தா என்னுடைய வீட்டுல இருக்க பெண்கள் அது உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம்னு. உங்க சுய புத்தி எங்க போச்சு?
மாட்டினாடா மானஸ்த.
இதெல்லாம் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஒரு கட்டுப்பாடுன்னு சொல்றேன். இத தான் நான் சமூகம்.
நாங்க கட்டுப்பாடு இல்லாதவர்கள் என்று உணர்த்தியது யார்?
எப்படி
நான் வந்து இன்னொருத்தரை போயிட்டு வந்து திருமண முறிவை நோக்கி தூண்டுவேன் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
டிவோர்ஸ்ன்ட்டாங்களே அவங்க தான்.
டிவோர்ஸ் is a certification உங்களுக்கு உணர்த்தியது யார்?
எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
எங்க வாழ்க்கையில் இருந்த சில பல பிரச்சனைகளால் இந்த முடிவை நாங்க எடுக்க வேண்டி இருந்தது.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
But you cannot tell that we are an eyesore in the society.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லு.
ப்ராப்ளம் அப்படின்னு ப்ராப்ளம் அல்லாத பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன செஞ்சுச்சு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அவங்கள பத்தி சொல்லல, அவங்கள பத்தி சொல்லல.
சொல்ல
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க இப்ப?
உளர ஆரம்பிச்சுட்டேனே.
கொடுக்கறது இல்ல, உங்க ஒய்ஃப் விட்டு கொடுக்கணும்.
இருக்காங்க சார், கூப்பிட்டு கேட்டு.
யாரு?
ஒய்ஃப் இருக்காங்க.
மேடம் வாங்க மேடம்.
என்ன தேடுறாங்க?
ஆண் சொல்றபடி தான் அந்த குடும்பம் நடக்கணும், பெண் அடங்கி தான் போகணுங்க.
அது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.